வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், நம்பரை பற்றிய ஒரு கண்ணோட்டம். இந்த number அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பரை நாம் கையில் அதை வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் அது எந்த மாதிரி பலன்களை நம்மளுக்கு தரும். இந்த number நம்மளுக்கு வண்டியில இருந்தாலும் சரி, ஒரு பாஸ்வேர்டு எண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம பிறந்த தேதியாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணில் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் எந்த மாதிரி விஷயங்களை நமக்கு கிடைக்கும். அதாவது 18 அப்படின்ற நம்பரை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த 18 அப்படின்ற number எப்படி இருக்கும்? 18ஆம் தேதி பிறந்தவர்கள் பிறக்கும் போது அவர்களுடைய குடும்பத்தில் ஒன்றும் அவ்வளோக்கா சிறப்பாக இருக்காது. சரிங்களா? அப்ப 18 அப்படின்ற number நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் அதுவும் சிறப்பாக இருக்காது. ஒரு 18 18 அப்படின்ற number நீங்க ஒரு வண்டியாக வைத்திருந்தாலும் கூட அந்த 18 18 நம்ம கைக்கு வந்த பிறகு அங்க சிறப்பாக இருக்காது. எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுவும் அங்க பிரச்சனையை கொடுக்கும். எதுவுமே சிறப்பாக இருக்காது. அதாவது எதை எடுத்தாலுமே ஒரு நட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அதிகமாக போக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிறோம். அப்ப 18 அப்படின்ற நம்பரை நாம் எந்த இடத்திலையும் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அப்ப இந்த 18ஆம் number நம்ம பிறந்துட்டோம் சார், என்ன சார் பண்றது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தவறு அல்ல. இது நம்மளுடைய விதி கொடுப்பனை. அப்ப 18 அப்படின்ற number பிறந்திருக்கிறவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அவர்கள் கொஞ்சம் பிரச்சனையை தருமே ஒழிய அவர்கள் வாழ்நாள் முழுதும் பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியெல்லாம் கொடுக்காது. அப்ப விதி கொடுப்பனை என்ன சொல்கிறதோ அதுதான் அவர்களுடைய விதி கொடுப்பனையாக இருக்கும். அதாவது தேதி, மாதம், வருடம் இதை எல்லாத்தையுமே நம்ம கூட்டி வரக்கூடியதான் நம்மளுக்கு விதியெண். அந்த விதியெண் என்ன நம்பர்ஸ் வருகிறதோ அதை சார்ந்துதான் அந்த ஜாதகர் இருப்பார்கள். அப்ப விதியெண்ல தவறாக இருக்கிறது அப்படின்னாக்கும் உடனே தவறாக எல்லாமே நடக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி நடக்காது. அதற்குத்தான் நம்மளால முடிந்தவரை நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்களை நல்ல எண்களாக நம்ம மாற்றி அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுக்காக தான் இந்த ராஜ நிலையில ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது ஒரு போன் நம்பராக இருக்கட்டும், ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு ரகரகமாக இருக்கிறது. இந்த விஷயங்களை நாம் சரியாக எடுத்து உங்களுடைய ஜாதக பிரகாரம் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு நம்ம நம்பர்களை தேர்வு செய்து அதை நாம் சரியான நேரத்தில் பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். ஏதோ ஒரு number நம்ம எடுத்தோம், அதை சரியா இருக்கா, ஓகே நல்லா இருக்குன்னா கொண்டே அப்படியே ஆக்டிவேட் பண்ணி அப்படியே யூஸ் பண்ணும்போது அது சிறப்பாக இருக்காது.
பலன்கள் கிடைக்கிறதா இல்லையா என்பதை நாம் காண முடியாது. அப்போ ஒரு விஷயத்தை நாம் எடுத்து பயன்படுத்தும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்களாக இருந்தால் அது நன்மையை தரும், கெட்ட விஷயங்களாக இருந்தால் அது கெட்ட பலன்களை தரும். இப்ப இந்த ராஜ நிலையில உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தா மட்டும்தான் எங்களை தேடி நீங்க வர முடியும். எல்லாருமே சொல்லுவாங்க, இவர் சொல்றாரு உடனே ஆயிருமா, அப்படியெல்லாம் நீங்க வர முடியாது. முதல்ல நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்து அதுவும் நீங்க எங்கள்கிட்ட வர வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அரிதாக இருக்கும். நாங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை நீங்க எடுத்து அதை பயன்படுத்துவதற்கு நாட்கள் ஆகும். இதையெல்லாம் சரியா நீங்க ப்ராப்பரா செஞ்சா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடக்கும். இதனால இந்த பிரபஞ்சத்துல இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருந்தால் மட்டும்தான் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்பர்கள் அங்க நம்மளுக்கு வேலை செய்கிறது. அப்ப அந்த எண்களை நாம் சரியான முறையில எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ராஜநிலையோட தாக்கமே. அதாவது இந்த ராஜநிலையில இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப இந்த எண்களை நாம் சரியாக பயன்படுத்தி அடுத்த கட்ட வாழ்க்கையில வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அப்ப இந்த விஷயங்களை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்தி வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எல்லோரும் வர வேண்டும் என்பதற்குத்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.